எப்பா மணி வேற நேரம் ஆகி போச்சே. வெளியே கதை விட்டு நின்னா கதை விட்டுட்டே நிக்கலாம் போல, நேரம் போறது கூட தெரியல. இந்த பிள்ளைல வேற அனக்கம் இல்ல. ஏட்டி சங்கீதா, ஏ மோனிசா, பக்கத்துல நின்று கூப்பிட்டாலே சத்தம் தர மாட்டாளுவ. இதுல வேற இங்க இருந்து கூப்பிட்ட உடனே ஓடியா வரணும். நான் பெத்ததுன்னு அப்படிப்பட்ட பிள்ளைகளா? ஏ மக்கா, வெளியே போயிட்டு வந்து வேற டயர்டா இருக்கு. ஏட்டி, ஏ மோனிசா, ஏமா ஏடி எவ்வளவு நேரமாட்டி கூப்பிட்டுட்டு இருக்கேன், காது கேட்காமல போச்சு. ஒரு சவுண்டு. ஏமா நான் வந்துகிட்டு இருக்கேன்னு சொல்ல மாட்டியா? இங்க தொண்டை தண்ணி வத்ததாக்குன்னு கூப்பிட்டுட்டா இருக்கணும். ஆமாம்மா திட்டுவிய, நீங்க கூப்பிட்டேன்னு சொல்லிட்டு நான் உடனே வந்து மத்தியலா திட்டதான் செய்விய. மாறி மாறி பேசாதட்டி. அந்த குட்டி எங்க போனா? ஆமா நானாவது வீட்டுல இருக்கேன், அவ வந்து ஒவ்வொரு வீடு வீடா போயிருக்கியா. வீடு வீடா போனாளா? எங்க போனா? எங்க போனா? என்கிட்ட போற இடம் சொல்லிக்கிட்டா போவா. எங்கேயோ கிளம்புனா. எங்கட்டி போறான்னு கேட்டேன், அம்மிட்ட எல்லாம் சொல்லிட்டு இருந்துட்டு கிளம்புனா. ஓ ஆமா ஆமா, அவளை ஃப்ரெண்டுக்கு வீட்டுக்கு ஏதோ நோட்டு வாங்கணும்னு சொன்னாலே மறந்துட்டேன். அவளை மட்டும் எல்லா இடத்துக்கும் ஊர் சுத்த விடுங்க, நான் மட்டும் வீட்டுல இருந்து வெளியே போட்டான்னு கேட்ட மாதிரிலே விட மாட்டிய. நான் மட்டும் ஒரு நியாயம், அவளுக்கு மட்டும் ஒரு நியாயமா? எட்டி நீ மூத்த பிள்ளைட்டி, வீட்டுல இரு, உனக்கு எங்க சுத்த போனோம்? ஆமா மூத்த பிள்ளை வீட்டுல எல்லா வேலையும் செய்யுதுன்னா, பைப்ல தண்ணி வந்தா இடிக்குதுன்னா. மூத்த பிள்ளை மூத்த பிள்ளை, அவளை ஒரு வேலையும் வாங்கிறாதுங்க. எம்மா எம்மா பொறிஞ்சு தட்டாதம்மா, நீ போ. நான் பாட்டி என் வேலையை செய்துட்டு இருந்தேன், அதையும் எங்க எடுத்து விட்டுக்கிட்டு. நீ போம்மா தாயே, உன் தெரியாம கூப்பிட்டுட்டேன், நீ போ. ப்ராஜெக்ட் வேலை பார்த்துட்டு இருந்தேன், இங்க வா வான்னு கூப்பிட்டுட்டு என் வேலையை மெனக்கெடுத்துட்டு வெளியிட்ட வந்திருக்கேன். ச்சே எம்மா, மாமியாரா மூளான்னு எனக்கே தெரியல. நான் எல்லாம் நிக்காம. ராணியக்கா, லட்சுமி, ராணியக்கா, நேரமா தேடி வந்து வீட்டுல இல்ல. வா லட்சுமி வா உட்காரு. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடியா பின்னாலதான் நின்னுக்கிட்டு ஏதோ கீதால தோப்பில இடந்த முருங்கைக்காயெல்லாம் பறிச்சுட்டு போயிட்டாவலாமே புலம்பிக்கிட்டு இருந்தா, அதை கேட்டுக்கிட்டு இருந்தேம்மா. அப்படியா? எப்பவுமே அவ இது ஒண்ணு தானக்கா சொல்லுவா. ஏதோ இவ்வளோ தோப்பில் மட்டும்தான் எல்லாம் களவு போகிற மாதிரி. நமக்கும் எல்லாம் போகதான் செய்யுது. நம்ம என்ன சொல்லிக்கிட்டா தெரியும்? இவ தான் ஊரு தரவாடா அடிச்சுக்கிட்டு தெரியா. லட்சுமி அன்னைக்கு போனியே இல்லையா பொண்ணு பார்க்க? என்னாச்சு? ஆனந்த் ஒன்றும் சொல்லலையக்கா. ஃபோன் பண்ணாமா, இன்னும் வீட்டுக்கு வரல. உங்க மாமியார் வீட்டுக்கு போயிருப்பானா இருக்கான், இனிதான் வருவான். அந்த பிள்ளை பாத்திரிய பையன் உங்க சொந்தக்கார பையன்தான். பூங்கொடியெல்லாம் வந்திருந்தா இல்ல சொன்னாப்ல? ஆமா ஆமா சொன்னாவ, எங்க மைனிக அக்காளுக்கு பையன்தான் சொன்னாவ. என்ன லட்சுமி எல்லாம் ஓகே ஆயிட்டா? ஓகே ஆகுற மாதிரி தாக்கா போச்சு. ஆனாவிய கொஞ்சம் எதிர்பார்க்கறாங்க போல வரதட்சணை மாதிரி எல்லாம். என்ன லட்சுமி சொல்லியா? வரதட்சணையா? யாரு கேட்டா? உங்க மைனியாரு தான். பொண்ணுக்கு என்ன போடுவேன்னு கேட்டாவ. ஓப்பனா கேட்காம சும்மா மறைமுகமா கேட்டாவக்கா. அப்படியா?
என்கிட்ட ஒண்ணு இன்னும் சொல்லலையே அதை பத்தி. ஆமா, இப்ப என்ன முடிவாயிருக்கு? இவிய கேட்டதை பார்த்துட்டு பார்வதி கொஞ்சம் யோசிக்க என்ன ஆகுதுன்னு தெரியலக்கா. ம், அப்படியா? ம், சரி சரி. இந்த சம்மந்தம் நடக்குமா நடக்காதானே தெரியலக்கா. அதெல்லாம் நடக்கும், நீ மனசை போட்டு ஒன்றும் குழப்பிக்காத. ம், சரிக்கா. என்ன ரெண்டு பேரும் அமைதியாவே இருக்காங்க? ஏங்க?
ஆ, என்ன பூங்குடி?
டீ ஏதாச்சும் போட்டு எடுத்துட்டு வரட்டா? ரெண்டு பேரும் குடிக்கிறீங்களா?
எனக்கெல்லாம் எதுவும் வேண்டாம்.
என்ன நீ?
எனக்கும் ஒன்றும் வேண்டாம்.
ஏன் பொண்ணு வீட்டுக்கு போயிட்டு வந்த நேரத்துல இருந்து ரெண்டு பேரும் மூஞ்ச உருன்னு வச்சிட்டு இருக்கிறியே, என்னாச்சு?
நான் சும்மா இல்லையா இருக்கேன். உன்னை இப்ப என்ன பிரச்சனை? சும்மா இருக்க விடு.
ஏங்க என்ன பிரச்சனைன்னு சொல்லுங்க.
நீ சும்மா இரு பூங்கொடி. அது என்ன பேசிட்டு இருக்காத மறுபடியும் முதல்ல இருந்து.
இப்ப என்னாச்சு? ஏன் ஆளாளாக்குல சூடாயிட்டு இருக்கிறியே?
சும்மா நிறுத்து பூங்கொடி. இங்க வச்சு என்ன சொல்லிட்டு கூட்டிட்டு போயிருந்து? பொண்ணு பார்க்கணும் தானே சொல்லி கூட்டிட்டு போயிருந்து. அங்க போய் என்ன போடுவியா, அது போடுவியா, இது போடுவியான்னு சொல்லிட்டு பேசினா நல்லாவா இருக்கு?
ஏங்க ஏன் அம்மா கேட்டது எதுக்கு ஏன் மேல கோபப்பட்டு இருக்கிறியே?
அதனாலதான் சும்மா இருன்னு சொன்னேன். உன்னால இருக்க முடியலன்னு எங்கேயும் போ பூங்கொடி.
என்னமாக்கா என்னாச்சு?
ஒன்னும் இல்ல சித்தி, சும்மா பேசிக்கிட்டு தான் இருக்கோம்.
ஏங்க ஏங்க ஏமாக்கா மாப்பிள்ளை நீயும் சண்டையை போட்டியா? கோவத்துல எழும்பி போறாவ? போங்கம்மா, எல்லாத்துக்கும் காரணம் நீங்க தான். எல்லா விஷயத்திலும் பிரச்சனையை தூண்டி விட்டுட்டு கடைசி ஒண்ணும் தெரியாத மாதிரி இருந்துட வேண்டியது. என்னடி இப்ப நான் என்ன பண்ணனே? ஏன் கூட கோவப்பட்டுட்டு இருக்கா? ஆமா, நீங்க ஒண்ணும் பண்ணல, இங்க சும்மா இருங்க. இப்ப என்ன நடந்து போச்சுன்னு ஆளாளாக்குல என்கிட்ட மூஞ்ச தூக்கிட்டு திரியிறியே? இப்ப நான் என்ன பண்ணிட்டேன்? என்ன கௌதம் நீ மட்டும் அப்படி உட்கார்ந்துருக்க? நான் என்ன பண்ணிட்டேன்? நீ யாவது சொல்லு.
என்ன சித்தி, நீங்க பண்ணது தப்பு தானே? எதுக்கு அந்த வீட்டுல போய் அது போடுவீங்களா இது போடுவீங்களான்னு கேட்டீங்க?
பின்ன ஒண்ணும் போடாமல அனுப்புவ? நம்ம என்ன பூங்கொடி ஒண்ணும் போடாமல விட்டோம்? ஒரு பேச்சுக்கு சொல்லதான் முடியும் ஒண்ணும் வேண்டானே, அதுக்காக ஒண்ணும் போடாமலே விட்டுட்டாங்கன்னா என்ன பண்றது?
ஏதோ பண்ணுங்க சித்தி.
அவர் அவருக்கு நல்லதுக்கு நம்ம பண்ணலாம் நினைச்சா கடைசி நம்ம மேலதான் எல்லா குற்றமும் வருது. பேசாம நம்ம விட்டு நம்ம வேலை உண்டுனே இருந்திருக்கலாம். எதுக்கு போனோம்? எதுக்கு நம்ம இவங்க கூட இருக்கணும்? ச்சே, அவ உடக்கும் காரணம் இல்லாம என் மேல கோவப்பட்டுட்டு போறா. பெத்ததே இப்படி இருக்கு.
ஆ சொல்லுடா. ஆமா ஆமா, நான் இப்ப வரணும் தான். ஆமா, நீ எங்க இருக்கா? ஆ சரி சரி, நான் ஒரு அரை மணி நேரத்தில் வரேன். நீ அப்போ அந்த டீ கடை பக்கத்தில் வந்துரு. ஆ சரி. ஆ வரேன்டா. சரி சரி சரி, வைக்கட்டா?
ஏங்க
என்ன
இப்ப நான் என்ன பண்ணிட்டேன்னு நீங்க என்கிட்ட கோவப்பட்டுட்டு இருக்கிறீங்க? நான் என்ன தாங்க பண்ணேன்?
நீ ஒன்றும் பண்ணண்டா. இப்ப நான் வீட்டுக்கு கிளம்புறேன், வரியா?
ஏற்கனவே நான் எங்க அம்மா கிட்ட சண்டை போட்டுட்டு வந்திருக்கேன். இனி இப்ப நான் உடனே கிளம்பி வந்தேன்னா என்கிட்ட சண்டை போட்டுட்டு உடனே வீட்டுல இருந்து போயிட்டான்னு வரான். சாயங்காலம் போமா?
நான் இப்ப கிளம்புறேன், நீ வரியா வரலையா?
ஏங்க சண்டை போட்டு போற மாதிரி இருக்கங்க, சாயங்காலம் போலாம்.
நீ இப்ப வரியன்னா வா, இல்லைன்னா சாயங்காலம் உங்க அப்பாவை கொண்டு விட சொல்லு. வரியா எப்படி?
ஆமா, யாருக்கு என்ன பிரச்சனாலும் எல்லாரும் கோவத்தை ஏன் மேலேயே காட்டுங்க. ஏன்னா நான் ஒரு இளிச்சவா இருக்கேன் இல்லையா, அதனால தானே.
வரியனா வா, இல்லைன்னா உங்க அப்பா கூட வா, அவ்வளவுதான்.
ஓ, அவ்வளவு தூரம் ஆயிட்டோ? போங்க போங்க, பாத்துக்கலாம் யாரு கூப்பிட வரானி. அப்ப அப்படியே விட்டுட்டு போயிருவி அப்படிதானே?
வரியனா வா.
சாயங்காலம் போலானி. ஏங்க ஏங்க, ச்சே, எல்லாத்தையும் காரணம் இந்த அம்மா, இவங்களாலதான் பிரச்சனை. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்க அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனல்ல தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க. கொடுப்பீங்கன்னு நம்புறோம்.